கிளம்பிட்டியாடி? ஆமா கிளம்பிட்டேன். சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க சரியா? ஆ சரிம்மா. சாரிம்மா, உங்ககிட்ட மறைக்க வேண்டியதா தான் இருக்கு. என்ன மறைக்க போற பூமாரி? ஒண்ணும் இல்லையே. நீ எப்ப வந்த? எப்ப வந்தேனா? உன் பின்னாடி தாண்டி நின்னுட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். ஓ அப்படியா, நான் தான் பார்க்கல போல. சரி நீ ஊருக்கு கிளம்ப, நான் அதுக்கு முன்னாடி இதை கேட்டுறேன். என்ன நிக்கி நீ எங்க இருந்து வாங்கின? ஆ ஆமா சொல்ல மறந்துட்டேன். அன்னைக்கு நீ சொல்லலே சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். அதான் இப்ப கேட்கறேன்ல, சொல்லு. நிக்கி ப்ரொஃபசர் தான் எனக்கு தந்தாங்க. என்ன ப்ரொஃபஸரா? ஆமாம்மா, என்னோட பாதுகாப்புக்காகவும் ப்ரொஃபசர் ஏதாவது சொன்னா இல்ல என்னைய கூப்பிட்டா நிக்கி தான் சொல்லும். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் இது. உனக்கு எப்படி தெரியும்? நீ ப்ரொஃபசர் சந்திச்ச கதை, நீ மேஜிக் கத்துக்கிட்ட கதை அதெல்லாம் சொல்லையிலே எனக்கு தெரிஞ்சிச்சு நிக்கி ப்ரொஃபசர் தான் கொடுத்துருப்பாங்கன்னு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் உன்னை காலேஜ்ல விட வரையிலேயே சந்தோஷ் சொன்னான். உனக்கு ஞாபகம் இருக்கா சஞ்சய்?
ஆ ஞாபகம் இருக்கு சுபி அண்ணா.
ஆமா ஆமா, அவன் வளர்ந்தான்னு சொல்லி சொன்னான். ஆனா இவ்வளவு நாள் நான் உன்கிட்ட கேட்கல. சரி நீ ஏதாவது சொல்லுவேன்னு நினைச்சேன். எனக்கும் அப்புறம் நானும் மறந்துட்டேன். சரி அதான் இப்ப கேட்கலான்னு கேட்டேன். சரி ஓகே, நீ இதை பத்திலாம் யோசிக்காத, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஆ சரி.
சரிம்மா, அசோக்கும் லக்ஷனாவும் கிளம்புறதா சொன்னாங்க, கிளம்பலையா?
கிளம்பணும்டா, அசோக் ரெடி ஆயிட்டான். லக்ஷணா இங்கே தான் வரேன் இருக்கா. அவ வந்தோடனே கிளம்பணும்.
Okay okay. என்னடா கிளம்பலையா அண்ணா? ஆ கிளம்பணும் ஹரீஷ்.
மாமா என்ன ஆஃபீஸ் கிளம்பியாச்சா?
ஆமா பூமாரி.
சரி மாமா சரி, பை பை.
ஆ பாய் பாய் ஸ்வேதா.
ஆ சரி ஹரிஷ், போயிட்டு வாங்க.
சரிம்மா நான் போயிட்டு வரேன். வரேன் தே.
டேய் அசோக்கிட்ட சொல்லிட்டு போயிட்டியா?
ஆ அசோக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேம்மா.
என்ன சொல்ல வேண்டியதா?
இல்லை பாய் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொன்னேன். டேய் என்ன சொல்லிட்டியா அவனை நார்மலாக இருக்க சொல்லி? அதெல்லாம் பக்காவாக சொல்லிட்டேன். சார் நல்லா தைரியமாக தான் இருக்காங்க. லக்ஷனாவை பார்த்தா தான் என்ன பண்ண போறான்னு தெரில.
என்ன என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். சரி நான் கிளம்புறேன் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமா? போடா. போத போத இழுச்சது வா. இப்பவே எவ்வளோ ஹாப்பியா இருக்குமா. நீங்க கொஞ்ச நாள் இன்னும் இங்க இருக்கலாம்லம்மா. ஏய் உன் புகுந்த வீட்லயே நாங்கள் எவ்வளோ நாள் தங்குறது? நாங்கள் கிளம்பணும், நாளைக்கு கிளம்பிடுவோம். பார்த்தீங்களா நீ உங்கள் வீடு எங்கள் வீடுன்னு பிரித்து பேச ஆரம்பிச்சிட்டிங்க. ஐயோ அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை சாரதா, எல்லாம் நம்ம வீடு தான். ஆனால் முறைன்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி பிள்ளையும் அமுச்சு விட்டு நாங்களும் வந்து இங்கே உட்காந்துருக்க முடியுமா?
அண்ணி வாமா. ஹஸ்னி, என்ன நீ ரெடி ஆயிட்டானா அசோக்கு? அவெல்லாம் அப்பவே ரெடி ஆயிட்டாமா. அசோக், அசோக்.
என்னம்மா?
டேய் லக்ஷ்ணா வந்துட்டாடா, கிளம்பிட்டீல நீ?
டேய் அசோக்கு, எதை பற்றியும் யோசிக்காதடா. சஞ்சய் சொன்னது ஹரிஷ் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும் அசோக்.
டேய் நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையா?
ஆ ஆ கேட்குதுமா. ஆ நான் ரெடி ஆயிட்டேன், அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான்.
சரிப்பா, ரெண்டு பேரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரி த.
டேய் பத்திரம், உன்னை நம்பிதான் அவ அனுப்புறா, தெரியுதுல?
ஆ ஆ புரியுதுமா.
சரிடி, பார்த்து பத்திரம். சரிம்மா, பார்த்துக்கிறேன். பாய் ஸ்வேதாக்கா. ஓகே லக்ஷனா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ஜாலியாக என்ஜாய் பண்ண ஃப்ரெண்ட்ஸோட. ஆ சரிக்கா. பாய் சாரதா அத்தை, பாய் மகாலட்சுமி அத்தை. பாய்மா. ஆமா, பூமாரி சஞ்சயும் கிளம்புறதா தானே, கிளம்பிட்டாங்களா? ஆ கிளம்பிட்டாங்கம்மா, இப்போதான் போகிறாங்க, நீங்கள் வரீங்க. சே, கிளம்புறதுக்குள்ளே பார்க்கலாம்னு நினச்சேன். விடுமா, டென் டேஸ் தான் வந்துருவாவ.